ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமிகி தென்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் மயிலாப்பூரில் காசு மாலை அம்பாளுக்கு, எங்கே கற்பகாம்பாளுக்கு தங்க காசு மாலை, லலிதா சகஸ்ரநாம காசு மாலை. காசு மாலைங்கிறது வேற, லலிதா சகஸ்ரநாம காசு மாலைங்கிறது வேற. காசு மாலைங்கிறது தங்க காசுகளை வாங்கி கோத்து போட்டுடலாம். லலிதா சகஸ்ரநாம தங்க காசு மாலைன்னா ஒவ்வொரு காசுலேயும் லலிதா சகஸ்ரநாமம் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுதான் விசேஷம். பெரியவா கிட்ட போயாச்சு. பெரியவாக்கு முன்னாடி உட்காந்துருக்கா. யார்? குரு பாட்டி ஆனந்தவள்ளி கமிட்டியில் இருக்கிறவ. இதை எப்படி பெரியவாட்ட ஆரம்பிக்கிறதுன்னு அவ ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே பேசிட்டு இருக்கிறப்ப பெரியவாளி வாழை பார்க்குறாராம். மயிலாப்பூரா மயிலாப்பூரா கற்பகாம்பாள் காசு மாலைக்காக அலைஞ்சிட்டு போல இருக்கு, இன்னும் ஆகலை போல இருக்கு அப்படிங்கிற. இவ வந்து எப்படி இந்த விஷயத்தை சொல்றதுன்னு உட்காந்துட்டு இருக்கா. இந்த பரபிரம்மம் அவர் சொல்றார், மயிலாப்பூரான்னு சொல்லிட்டார். என்ன மயிலாப்பூர்னு எழுதி விட்டு வச்சிருக்கானே. இவ தான் தங்க காசு மாலை குரூப்னு அன்னைக்கு தெரியுமா? பரபிரம்ம ஸ்வரூபம். தங்க காசு மாலைக்கு இன்னும் திரவியம் சேரலையா அப்படிங்கிறா. அவ அத்தனை பேரும் ஸ்டன்னாகி நிற்கிறா, ஸ்டன்னாகி நிற்கிறா, பேச முடியல. எப்படா ஆரம்பிக்கிறதுன்னு தவிச்சுன்னு இருக்கிறப்ப இவ மனசுல இருக்கிறத இந்த குருப்பாட்டியோட கனவுல கற்பகாம்பாள் வந்தது பெரியவா ஊர்ஜிதப்படுத்துறது மாதிரில இருக்கு. நானே கவனிக்கோளேன். இப்போ ஒரு கனவு, ஆன்மீக கனவு நமக்கு வருது அப்படின்னா பல பேருக்கு என்ன தெரியுமா குழப்பம் இருக்கும். இது உண்மையிலேயே நம்ம கனவு தானா, இல்லை நமக்கு தானே பிரம்மையா அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம கண்ட கனவு யாரும் ஒருத்தர் சொல்ல முடியுமா? மகாபெரிய மாதிரி மகான்களால் சொல்ல முடியும். சொன்னால் அப்பதான் நமக்கு தெரியும், ஓ நம்ம கண்ட கனவு உண்மை. இங்கே குருப்பாட்டி கண்ட கனவு உண்மைதான் பெரியவர் சொல்ற. தங்க காசு மலைக்கு திரவியம் சேரலையோ அப்படிங்கிற எல்லாம் ஸ்டன் ஆகி பெரியவளை பார்த்து, அம்மா பெரியவா கொஞ்சம் கலக்கத்தோட சொல்கிறான்.
அப்ப பெரியவா சொல்றானா, நீங்க ஏன் கவலைப்படுறீர்கள்? அம்பாள் தானே உங்க கனவுல வந்து கேட்டான். குருபாட்டி பார்த்து கேட்கிறார், அம்பாள் தானே, கற்பகாம்பாள் தானே உங்க கனவுல வந்து இதை கேட்டா, இது அவளோட காரியம், அவ நடத்தி வச்சிருவா, நீங்க எதுக்கு கவலைப்படுறீர்கள்? நீங்க எதுக்கு கவலைப்படுறீர்கள்? இதெல்லாம் தானா அவ நடத்திப்பா அப்படிங்கிறது. மீண்டும் கனவு ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது. இப்ப குருபாட்டியோட கனவுல கற்பகாம்பாள் வந்தான்னு குருபாட்டி தான் சொன்னா எல்லார்கிட்டையும். எல்லாம் அவ குரூப்பில் இருக்கிறவா நம்பிடுவா. ஏன்னா இந்த பாட்டி பற்றி தெரியும், ஸ்பிரிச்சுவல் சார்ந்து ஒரு சுயநலத்திற்காக இல்லாமல் ஒரு பொதுநலத்திற்காக ஒரு பாராயணத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறான்னு குரு பாட்டி ஆனந்தவள்ளியை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பாருங்க, மகாபெரியவா அந்த இடத்துல சொல்றா, அம்பாள் தானே வந்து கேட்ட, அப்படின்னா குருபாட்டியோட கனவுல கற்பகாம்பாள் வந்தது சத்தியம். எல்லாரும் சந்தோஷப்படுறா. குருபாட்டி கண்களில் ஜலம் கசிகிறது, எல்லாம் அவ பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்றானா, ஒரே வழி, நீங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, கற்பகாம்பாள் சுவாசினி சங்கம், கற்பகாம்பாள் சுவாசினி சங்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிங்க. நிறைய சுவாசினி பூஜை பண்ணுங்க, நிறைய சுவாசினி பூஜை பண்ணுங்க. அம்பாள் எல்லாத்தையும் தானே பார்த்துப்பா, எல்லாத்தையும் தானே அம்பாள் பார்த்துப்பா அப்படின்னு அவளுக்கு பிரசாதத்தை கொடுத்து பெரியவா அனுப்பிச்சு வைக்கிறார். இது 1978 போயின்னு இருக்கு. எல்லாம் தயார் பண்ணி எல்லாம் வேலை ஆயின்னு இருக்கு. பெரியவா அனுகிரகம் பண்ணியாச்சு இல்லையா? பெரியவாள்கிட்ட அன்றைக்கி பிரசாதம் வாங்கிட்டு பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பி வந்துட்டேன். எல்லாம் கிளம்பி வந்து சென்னைக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை என்ன, இந்த காரியம் நல்லபடியாக பூர்த்தி ஆகிடும். இந்த காரியம் காசு மாலை சாத்துறது, சகசிர தங்க காசு மாலை கற்பகாம்பாளுக்கு நம்ம எப்படியும் சாத்திடுவோம். அந்த வேலையில் ஒரு பின்னடைவு இருந்தாலுமே அந்த காரியம் நிற்காது, அந்த காரியம் தள்ளி போகாது, அந்த காரியம் உரிய வேலையில் பூர்த்தி ஆகிடும். காசு மாலையை எப்படி நம்ம சமர்ப்பிச்சுடுவோம். எப்படி அம்பாள் நம்மளை தேர்ந்தெடுத்து எத்தனையோ பக்தர்கள் பக்தைகள் கற்பகாம்பாளுக்கு இருக்கா.
மயிலாப்பூருக்கு வரக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கா. ஆனால் அவ எல்லாரையும் விட்டுட்டு நம்மளை தேர்ந்தெடுத்து நம்ம கிட்ட எனக்கு ஒரு தங்க காசு மாலை பண்ணி போடு அப்படின்னு உரிமையா கற்பகாம்பாள் கேட்கிறாள்னா நம்மால இதை பண்ண முடியும், ஆத்மார்த்தமா பண்ண முடியும், நேர்மையா பண்ண முடியும் அப்படின்னு அம்பாள் நம்பித்தான் நம்ம கிட்ட கேட்டிருக்க. இதுதான் எப்படி நடக்க போறதுன்னு நம்மளாம் யோசிச்சோம். ஆனா நடமாடும் தெய்வமான காமாட்சி சொரூபமான மகாபெரியவா நமக்கு அனுகிரகம் கொடுத்துட்டார். நாம இந்த விஷயத்தை சொல்லாமலே மகாபெரியவாளே சொல்லிட்டார். இது அம்பாளோட அனுகிரகம், அம்பாள் தான் உங்கள்கிட்ட கொடுத்துருக்க, அம்பாள் தன்னோட காரியத்தை பார்த்துப்பான்னு மகாபெரியவா சொல்லிட்டார். அதனால இனிமே கவலைப்பட வேண்டாம், அவாவா திரும்ப அதே ஃபுல் ஸ்விங்கில் வேலையை ஆரம்பிக்கும். எல்லாரையும் பாருங்க, யார் யாருடைய பணமும் யார் யாருடைய தங்கமும் இந்த பணியில சேரணும்னு எழுதி வச்சிருக்கோ அதெல்லாம் நிச்சயமா சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை திரும்ப ஆரம்பிக்கிறார். எப்ப 78 மகாபெரியவாளை பார்த்துட்டு வந்த பிறகு பாருங்களேன், யாரோ ஒருத்தர் ஒரு குந்துமணி தங்கம் இந்த காரியத்துக்கு கொடுத்தா கூட இன்னைக்கு அந்த கற்பகாம்பாள தங்க காசு மாலையில சகஸ்ரநாம காசு மாலையில தரிசிக்கின்ற போது அந்த பெண்மணிக்கு எத்தனை சந்தோஷம் ஏற்படும். ஆஹா, நம்ம கொடுத்த குந்துமணி தங்கமும் இதுல தானே இருக்கு, அம்பாளுடைய கழுத்தைத்தானே அலங்கரிக்கிறது, அம்பாள் தானே போட்டுட்டு இருக்கா அப்படிங்கிற அந்த ஆனந்தம் இருக்கு பத்தில, அதற்கு விலையேது கிடையவே கிடையாது. அதுக்கு இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.